வணக்கம் மக்களே, நம்ம அந்த அன்றாட அரசு நிகழ்வு தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து மிக முக்கியமா இன்னைக்கு நடைபெற்ற அஇஅதிமுகவோட பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு நடைபெற்றுச்சு. அது எடப்பாடி தலைமையிலான அஇஅதிமுக பொதுக்கூட்டம் இருந்துச்சு. அந்த பொதுக்கூட்டத்தோட சாராம்சம் அந்த பொதுக்கூட்டத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் தீர்மானிக்கப்பட்டது, தீர்மானங்கள் நடைபெற்றது, எதுக்காக இந்த பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது அப்படிங்கறதான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல மிக தெளிவா பார்க்க போறோம். அஇஅதிமுகவோட பொதுக்குழு கூட்டம் சென்னை வானரகம் அந்த கல்யாண மண்டபத்தை வச்சு நடந்துச்சு. இது வந்து ஏற்கனவே 5 நாளைக்கு முன்னே எடப்பாடியார் அவர் வந்து எல்லாத்துக்கும் வந்து அறிவிப்புகள் அறிவிச்சு எல்லாம் வர்றதுக்கான கூட்டங்கள் ஏகப்பட்ட ஆயத்தங்கள் ஆயிட்டு யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு அத்துமீறிய கூட்டம், அளவுக்கு அதிகமான கூட்டம். எல்லா நிர்வாகிகள் அஇஅதிமுகவோட எல்லா நிர்வாகிகளும் கலந்துக்கிட்டாங்க. செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், எம்பி, கரண்டா இருக்க எம்பி, முன்னாள் எம்பிக்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. இதுல முக்கியமா என்னன்னா என்ன இதுல நடந்துச்சு அப்படின்னா சில தீர்மானங்கள், முக்கியமான தீர்மானங்கள். அதாவது ஏன் அப்படின்னா ஓபிஎஸ் எனக்கு ஒரு டீம் சும்மா அங்கிருந்து சீனை போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இடையில டிடிவி தினகரன் வந்து நம்ம bjpயோட முன்னாள் தலைவர் வந்து பாஜக தலைவர் வந்து நம்ம அண்ணாமலை வந்து ஒரு இதெல்லாம் விருதுலாம் கொடுத்தாங்க. அப்புறம் அவரை கூப்பிட்டு வந்து டெல்லி கூப்பிட்டாங்க. அதனால தனியா ஒரு டீம் இணைக்கிறதுக்கான கூட்டமைப்புகள்லாம் கட்டமைப்புகள்லாம் நடைபெறுதோ அப்படிங்கிற மாதிரி பேசுவது நினைச்சு அதெல்லாம் உடைக்கும் விதமாக தான் இந்த bjpக்கு கிட்டத்தட்ட எதிரான ஒரு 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 எச்சரிக்கை மணி கொடுக்குற அளவுக்கு தான் இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டம் வந்து நடைபெற்றிருக்கு. இதுல வந்து முக்கிய தீர்மானம் வந்து bjp அதிமுகவோட அந்த கூட்டணி குறித்து முடிவெடுக்கிறதுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவருக்கு தான் முழு முழு அதிகாரம் கொடுத்திருக்கு அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து அந்த தீர்மானத்தின் அடுத்த முக்கிய அம்சம் என்னன்னா, எந்த கூட்டணி எந்த கட்சிகளுக்கு என்னென்ன சீட்டுகள் ஒதுக்கணும், அதாவது என்டிஏ கூட்டணிக்குள்ள யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணுங்கிற முழு அதிகாரத்தையும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் கொடுத்திருக்கு. அதே மாதிரி கோவை மதுரையில உள்ள வந்து அந்த மெட்ரோ திட்டப்பட்ட மெட்ரோ திட்ட பயணங்கள், அந்த பயணங்களுக்கான பணிகளுக்கான அந்த பெர்மிஷனை வந்து கொடுக்கறதுக்கு மத்திய அரசு வலியுறுத்தும் இது முக்கியமான ஒரு தீர்மானமா நடந்துட்டு இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமானா அவரை சேர்க்கணும் கட்சிக்குள்ள, இவரை சேர்க்கணும், டிடிவியை சேர்க்கணும், ஓபிஎஸ்சி சேர்க்கணும், அவங்களாம் சேர்த்துடணும், இவங்கெல்லாம் இணைச்சிடணும், அந்த வந்தியெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான ஒரு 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 கூட்டமாக தான் இதை பார்க்கப்படுது.
ஏன்னா ஒரு வைரல், இந்த அண்ணாமலை ஒரு தனி டீமா செயல்பட்டு இருக்காரு, நம்மளுடைய நயினார் நாகேந்திரன் டீமு தனியா செயல்பட்டு இருக்கு, நம்ம அஇஅதிமுக டீம் தனியாக செயல்பட்டு இருக்கு, டிடிவி டீம் தனியாக செயல்பட்டு இருக்கு, ஓபிஎஸ் டீம் தனியாக செயல்பட்டு இருக்கு அப்படின்ட்டு இந்த மீடியாக்களுக்கு அப்புறம் அந்த யூகங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற அளவுக்கு அதிமுக தலைமையிலான கூட்டணியில எந்தெந்த கட்சிகளுக்கு எந்த சீட்டு கொடுக்கணும், எந்தெந்த கட்சிகளுக்கு எப்படி அணுகணும், கூட்டணி கட்சிகளுக்கு என்னென்ன பார்க்கணும், கூட்டணி கட்சிகளை எப்படி வந்து சேர்க்கணும், எல்லா முழு அதிகாரத்தையும் கொடுக்கறதுக்கான ஒரு பொதுக்கூட்டம் தான். அதிமுக பிரிஞ்சு கிடக்கு, அதிமுக அப்படி இருக்கு, அதிமுக இப்படி கிடக்கு, 3 டீமா இருக்கு, யாரும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை மதிக்கல, அப்படி அவர் கண்ட்ரோல்ல கட்சி இல்லை, எல்லா சொன்னவங்களுக்கும் ஒரு தலையில ஒரு குட்டு வைக்கிற மாதிரி தான் இந்த பொதுக்குழு கூட்டமானது நடந்து முடிந்து ஒரு சிறப்பாக முடிஞ்சிருக்காப்புல. காலையிலேருந்து ஏகப்பட்ட கூட்டம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்ள வர்றதுக்குன்னே ஒரு கூட்டம் முந்தியெடுப்பு, போலீஸு முந்தியடிப்பு, கீழெல்லாம் விழுந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு. அவ்வளோக்குள்ள ஆரவாரம், அவ்வளோக்குள்ள ஒரு எதிர்ப்பு, சரி எதிர்பார்ப்பு எல்லாமே அந்த கூட்டத்தில் இருந்துச்சு. நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுது. முக்கியமான தீர்மானங்கள் வந்து இந்த ரெண்டு தீர்மானங்கள். ஏன்னா அந்த முற்றுப்புள்ளி இருக்கு இல்லையா, டிடிவி உள்ள வந்துருவாரு, டிடிவி தான் சொல்லிட்டாரு, இன்னும் அவர் உள்ள வந்ததுக்கு வராம இருந்தது என்னதுக்கு, நான் எடப்பாடி தலைமையிலான முதலமைச்சர் எடப்பாடி முதலமைச்சராக அறிவிக்கும் எந்த கட்சியினிடம் கூட்டணி அறிவிக்கும்ட்டாரு, வேற எதுக்கு போய் வந்து அங்க போறாரு அப்படின்ட்டு எனக்கு தெரியல. நம்ம ஓபிஎஸ் நான் தனியா போகிறேன் அப்படின்ட்டாப்ல. அப்ப அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு சில குழப்பங்கள் இருக்கு, அதெல்லாம் நிவர்த்தி பண்றதுக்கான இந்த கூட்டங்கள் ஓடி இருக்கு. ரெண்டாவது இதுதான் முக்கிய ஒரு கருத்தா அதிமுக பழனி அதிமுகவில் நடக்கிற ஒரு முக்கிய ஒரு பொது. அடுத்தது எது என்னன்னா, தவெகவோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை கதறவிட்ட போலீஸ் அதிகாரி அப்படின்ட்டு ஒரு வைரல் நியூஸ் ஓடிட்டு இருக்கு. ஒரு பெண் போலீஸ் வந்து அந்த கூட்டத்துல தவெகவோட கூட்டம் இருக்கு, அதுல வந்து உள்ள எல்லாத்தையும் அனுமதிங்க அப்படின்ட்டு நம்ம புஸ்ஸி சொல்றாப்புல. அந்த பெண் போலீஸ் வந்து இல்ல முடியாது, நீங்க உங்களுடைய கடமை உங்களுடைய வேலை செய்யுங்க, எங்களுடைய கடமை மட்டும் செய்ய விடுங்க, 41 பேர் உயிர்களை கொண்டுட்டு தான் நீங்க வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 மூன்றாம் நிலை காவலர், அதாவது காவல் சாரி மூன்றாம் நிலை அதிகாரி, பெண் அதிகாரி, அவங்க வந்து டைரக்டா ஐபிஎஸ் படிச்சு வந்து வந்திருக்காப்புல. அவங்களோட நேச்சுரல் வந்து மகாராஷ்டிராவில் அவங்க அப்பாவும் பெரிய அட்வொகேட் ஃபேமிலி தான், இவங்களும் கொஞ்ச நாள் வந்து அட்வொகேட்டாக தான் பணி புரிஞ்சிருக்காப்புல. அதுல வந்து ஒரு தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை, 3 பேர் கண்ணு பறி போயிட்டு அந்த பொதுநல வழக்கை தான் எடுத்து வந்து அந்த அவங்களுக்கு நிவாரணங்கள் வாங்கி கொடுத்து அங்க வந்து பெரிதும் மதிக்கப்பட்ட போற்றப்பட்ட ஒரு பெண் வழக்கறிஞர். அதுக்கப்புறம் அவங்க சிவில் தேர்வு எழுதி அதுல வந்து பாஸ் ஆகி ஐபிஎஸ்லயும் பணியில சேர்ந்திருக்காங்க. பணியில சேர்ந்து இந்த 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 தவெக அந்த அணில் குஞ்சுகள் இந்த இவங்களுக்கெல்லாம் தாவேக்காரர்கள்லாம் கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு அதிகாரி பொறுப்பு கொடுத்துருக்காப்புல. அதுல ஏற்கனவே ஸ்ட்ரிக்டாவே புதுச்சேரி அரசாங்கம் அப்புறம் புதுச்சேரி காவல்துறை ஸ்ட்ரிக்டாவே அவங்களுக்கு ஒரு இன்டிமேஷன் கொடுத்துருக்கு. அதாவது இத்தனை பேர் தான் 50,000 பேர், சாரி 5000 பேர் தான் வரணும், இந்த கூட்டத்துல தான் இந்த இடத்துல தான் நடக்கணும், பாஸ் இல்லாததோ அல்லது தமிழ்நாட்டுல இருந்து வேற யாருமே இங்க வரக்கூடாது, யாருக்கும் அனுமதி கிடையாது, ஏன் மாவட்ட செயலாளர் கூட அனுமதி கிடையாது. அதே மாதிரி மாநில பொறுப்பாளர்களுக்கு மட்டும் நீங்க முதல்ல கொடுக்குற அந்த ஆட்களுக்கு மட்டும் தான் அளவுடு, சிறுவர்களுக்கு குழந்தைகளுக்கு கர்ப்பிணி பெண்களுக்கு எல்லாம் அளவு கிடையாது அப்படின்னு ஏற்கனவே எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. நாங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் நாங்க திரும்பவும் வந்து அதை ஃபாலோ பண்ணி தான் நாங்க இந்த கூட்டத்தை நடத்துவோம் அப்படின்னு சொன்னீங்க. திரும்ப இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் நீங்க பண்ண முடியாது, இதுல ஒரு உயிருக்கு பிரச்சனை வந்தாலும் என்னுடைய பொறுப்பு தான் அப்படின்ட்டு அந்த அதிகாரி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசுறாங்க. உள்ள இருக்கவங்களாம் நான் வந்து உங்களை உள்ள கூப்பிட்டுருவோம் அப்படின்ட்டு தவெக தொண்டர்களையும் மைக்கில் அனௌன்ஸ் பண்றாப்புல. அவர் வந்து அந்த அதிகாரி வந்து ரொம்ப கோவப்பட்டு அப்படிலாம் பண்ண முடியாதுங்க, நீங்க இது தவறானது, நாங்க அலோவ் பண்ண முடியாது, ஏற்கனவே 40 பேர் இறந்தா அந்த பிரச்சனை இருக்கு, இங்க ஒரு உயிர் பிரச்சனை இருந்தாலும் எங்களால வந்து அதை ஹேண்டில் பண்ண முடியாது, அதனால அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணோட ஒரு வீடியோ வந்து வைரலா ஓடிக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் அந்த பெண் யாரு, எங்க உள்ளவங்க, எப்படி பேசுறாங்க அப்படின்ட்டு நிறைய அந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பெண்ணோட அந்த தவெகோட எதிர்ப்பாளர்களை வந்து அணில் குஞ்சுகள் அது இது விஜய் அப்படின்ட்டு அந்த வீடியோ வச்சு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஓடினார் புஷி அப்படிங்கிற மாதிரி ஒரு கலாய்ப்புலாம் நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் அது ஒரு காட்டு. அதாவது ரெண்டு நிகழ்வுகள் பார்த்திருக்கோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த பொதுக்குழு கூட்டமும் ஒரு அந்த அஇஅதிமுக நிர்வாகிகள்ட்ட ஒரு பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி இந்த வீடியோவும் தவெகவால புஷி ஆனந்தர ஓட விட்டுட்ட ஒரு சிங்கப்பெண் அப்படின்ற ஒரு வீடியோவும் வைரல் ஆகிட்டு இருக்கு. மக்களே, நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நம்ம வீடியோக்கு இப்போ புதுசு அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி வைங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.